பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளா சீனாவுக்கு அடுத்தபடியா உலக மக்கள் தொகையில இந்தியா ரெண்டாவது இடத்துல இருந்தது. ஆனா இப்போ சில மாசங்களுக்கு முன்னாடி அந்த வரலாறு முற்றிலும் மாறியது. 2023ஆம் ஆண்டுல இந்தியாவின் மக்கள் தொகை சீனாவின் மக்கள் தொகையை விட 29 லட்சம் அதிகரிச்சு சீனாவை முந்தியது. 21ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமும் இந்த உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா தொடர்ந்து இருக்கும். 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 1950ல சீனாவின் மக்கள் தொகை 55.2 கோடியாக இருந்தது. அதுவே இந்தியாவின் மக்கள் தொகை 35.9 கோடியாக இருந்தது. இதுக்கு அப்புறம் தொடர்ந்து கடந்த 70 ஆண்டுகளா வரலாற்றுல இந்தியாவின் மக்கள் தொகை 390% உயர்ந்தது. அதே நேரத்துல சீனாவின் மக்கள் தொகை வளர்ச்சி 225% மட்டுமே இருந்து வருது. சீனாவின் மக்கள் தொகை குறைய தொடங்கும் அதே நேரத்துல இந்தியாவின் மக்கள் தொகை இன்னும் வளர்ந்துகிட்டே வருது. 2050ஆம் ஆண்டுல சீனா சுமார் 3 கோடி மக்களை அதோட மக்கள் தொகையில இருந்து இழக்கும்னு யுனைடெட் நேஷன் சபை சொல்லியிருக்கு. அதே சமயம் அடுத்து 30 ஆண்டுகள்ல இந்தியாவின் மக்கள் தொகை மேலும் 20 கோடியாக அதிகரிக்குமாம். இது பிரேசில் நாட்டோட மொத்த மக்கள் தொகை. கடந்த சில ஆண்டுகளாவே இந்தியாவுல மக்கள் தொகை வளர்ச்சி வேகமா வளர்ந்துகிட்டே வருது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் ஒரு சில மாநிலங்கள்ல மட்டுமே மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டு வர்றதுனால நாட்டின் மொத்த மக்கள் தொகையும் அதிகமாகிக்கிட்டே வருது. இந்த அதிகரிப்பு 21ஆம் நூற்றாண்டுலையும் தொடரும்னு சொல்லப்படுது. இந்தியாவின் அதிகமான மக்கள் ஏன் இந்திய வரைபடத்தின், அதாவது இந்த கோட்டுக்கு மேல இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க இன்னைக்கு வீடியோல இத பத்தி விரிவா பார்ப்போம். இந்தியாவுல உள்ள பெரும்பாலான மாநிலங்கள கருவுறுத்தல் விகிதம், ஃபர்டிலிட்டி ரேட், அதாவது ஒரு பெண்ணுக்கு பிறக்கும் குழந்தை எண்ணிக்கை நேச்சுரல் பாப்புலேஷன் ரீப்ளேஸ்மெண்ட் லெவலான 2.1 விட குறைவாக தான் இருக்கு. ஆனா நேச்சுரல் பாப்புலேஷன் ரீப்ளேஸ்மெண்ட் லெவல் குறைவா இருக்கும் நாடுகளான ஜப்பான், ஜெர்மனி மற்றும் யூகேவை விட இந்தியாவின் இந்த ஃபர்டிலிட்டி ரேட்டை ஒப்பிடும்போது இது நல்ல ரேட்டுன்னு சொல்லப்படுது. இந்தியாவின் மக்கள் தொகையை அதிகரிக்கும் மாநிலங்கள் மற்றும் 2050ஆம் ஆண்டுக்குள்ள 20 கோடி மக்கள் தொகையை அதிகரிக்க போகும் மாநிலங்கள் எல்லாம் இந்தியாவின் வடக்கு பகுதியில தான் இருப்பதாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதுவும் குறிப்பா பீகார், மேகாலயா, உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட் மற்றும் மணிப்பூர் மாநிலங்கள் ஆச்சரியப்படுத்தும் வகையில இந்தியாவின் பெரும்பான்மையான மக்கள் தொகை வளர்ச்சிக்கு கடந்த 10 ஆண்டுகளா முன்னிலையில இருக்கும் பகுதிகளாக சொல்லப்படுது. இந்தியாவோட மேப்ல ஒரு கோட்டை வரைஞ்சா இப்ப நீங்க பார்க்கும் இந்த சிகப்பு பகுதியில தான் இந்தியாவின் 1.4 பில்லியன் மக்கள் தொகையின் 50% மக்கள் வாழ்றாங்க. அதே மாதிரி மீதி உள்ள 50% மக்கள் இந்தியாவின் பெரும் பகுதியான கீழ்ப்பகுதியில வாழ்றாங்க. இந்தியாவோட இந்த சமம் இல்லாத மக்கள் தொகை டிஸ்ட்ரிபியூஷன் பல மேற்கத்திய நாடுகளை ரொம்பவே ஆச்சரியமும் படுத்துது. ஏன்னா இந்தியாவை பத்தி மேற்கத்திய நாடுகளுக்கு தெரிஞ்ச பெரும்பாலான நகரங்கள் எல்லாம் இந்தியாவின் கீழ்ப்பகுதின்னு சொல்லப்படும் தெற்கு பகுதியில, அதாவது இந்த கோட்டுக்கு கீழே தான் இருக்கு. இந்தியாவின் முதல் 5 பெரிய நகரங்கள்ல 4 இந்த கோட்டுக்கு கீழே தான் இருக்கு. இந்தியாவின் 10 முக்கியமான நகரங்கள்ல 7 நகரங்களும் இந்த கோட்டுக்கு கீழே தான் இருக்கு. இதுல இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம்னா அது மும்பை தான். மும்பையின் மக்கள் தொகையோட துல்லியமான அளவை புரிஞ்சுக்கிறது பலருக்கும் கடினம். அதை புரியுற மாதிரி சொல்றேன் கேளுங்க. மும்பை ஒரு கடலோர நகரம் மற்றும் கிரேட்டர் மும்பைன்னு அழைக்கப்படும் பெரும் பகுதி சால்செட் ஐலாண்ட்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த தீவு 619 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கு. இது சிங்கப்பூரை விட சின்னது. ஆனா இங்க 21 கோடி மக்கள் வாழ்றாங்க. இது உலகின் 9வது பெரிய நாடான கசகிஸ்தான் மக்கள் தொகையை விட அதிகம். மும்பையில இருக்கும் தாராவி பகுதி உலகின் மிகப்பெரிய மக்கள் வாழும் ஸ்லம்மாக சொல்லப்படுது. இந்த பகுதி 2 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. ஆனா இங்க இருக்கும் மக்கள் தொகை 10 லட்சத்துக்கும் அதிகம். இது பூமியின் மோஸ்ட் டென்ஸ்லி பாப்புலேட்டட் ஏரியாவாக சொல்லப்படுது. அப்படி இருந்துமே இந்தியாவின் தெற்கு பகுதி, அதாவது இந்த கோட்டுக்கு கீழே இருக்கும் மக்கள் தொகை குறைவாக தான் இருக்கு. இந்தியாவோட மேப்ல எங்க அதிகமான மக்கள் வாழ்றாங்கன்னு பார்க்கும்போது இந்த கோட்டுக்கு மேல வடக்கு பகுதியில இருக்கும் இடத்துல தான் அதிகமான மக்கள் வாழ்றது தெரியும். மற்றும் இந்த கோட்டுக்கு கீழே மக்கள் தொகை ஓரளவுக்கு மீடியமா இருக்கிறதும் தெரியும். இப்போ இங்க கேள்வி என்னன்னா, இந்தியாவின் அதிகமான மக்கள் ஏன் இந்த கோட்டுக்கு மேல வாழ்றாங்க? இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்தியா சப்கான்டினென்ட்டின் புவியியல் அமைப்பும் அதோட வானிலை முறைகளும்னு சொல்லப்படுது. இந்தியாவின் வடக்குல இருக்கும் இமயமலை மற்றும் ஹிண்ட்குஷ் மலைத்தொடர் உலகின் மிக உயரமான மற்றும் வலிமையான மலைகளாக இருந்து வருது. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி India tectonic plates Eurasian tectonic பிளேட்ஸோட மோதும் போது இந்த மலைகள் உருவானது. இந்திய டெக்டானிக் பிளேட்ஸ் இன்றும் வடக்கு நோக்கி நகர்வதாக சொல்லப்படுது. இது வருஷத்துக்கு 67 மில்லிமீட்டர் நகர்ந்து இமயமலையை இன்னும் உயரமாக உயர்த்துவதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. மவுண்ட் எவரெஸ்ட் ஏற்கனவே உலகின் மிக உயரமான மலை. இந்த செயல்முறை காரணமா இது வருஷத்துக்கு 4 மில்லிமீட்டர் வேகத்துல இன்னும் உயரமா வளர்ந்துகிட்டு வருது. இதனால 100க்கும் மேலான மலை சிகரங்கள் இமயமலை பகுதியில 7200 மீட்டருக்கும் அதிகமான உயரத்துல இப்போ இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை இந்த உயரமான மலைகள் அடிப்படையில ஒரு சுவரை போல செயல்படுது. மேலும் இது வடக்குல இருந்தும் சைபீரியாவில இருந்தும் மத்திய ஆசியா முழுவதும் வீசும் குளிர்ந்த மற்றும் வறண்ட போலார் விண்ட்ஸை தடுக்க உதவுது. இதனால டிபெட்ல உள்ள மலைகளுக்கு வடக்கே உள்ள நிலங்கள் எல்லாம் ஒரு உயர் வறண்ட மற்றும் குளிர்ந்த பாலைவனமாக இருக்கு. ஏன்னா இந்த போலார் விண்ட்ஸை தடுக்க எந்த ஒரு மலை சிகரங்களும் இமயமலை வரைக்கும் கிடையாது. இமயமலை மற்றும் ஹிண்ட்குஷ் மலை தொடர்களின் காரணமா மத்திய ஆசியாவில இருந்து வீசும் குளிர்ந்த மற்றும் வறண்ட காற்று இந்தியாக்குள்ள நுழையாததுனால இந்தியாவுல ஆப்போசிட் வானிலை உருவாகுது. அதுவும் குறிப்பா தெற்கு இந்தியாவுல அதிக வெப்பம் உள்ள வானிலையே காணப்படும். இதன் விளைவா வட இந்தியா முழுவதும் இருக்கும் மிதமான வெப்பம் உலகில் உள்ள மிதமான மண்டலங்களை விட குறிப்பிட்ட அளவு வெப்பமாகவே இருக்கும். குறிப்பா வின்டர், அதாவது குளிர்காலத்துல இங்க இருக்கும் செடிகள் மற்றும் பயிர்கள் செழிப்பா வளர்வது மட்டுமில்ல, ஆண்டு முழுவதும் பயிர்களுக்கு தேவையான வானிலையும் இங்க இருக்கும். இது மட்டும் இல்ல, இமயமலை வட இந்தியாவுக்கு கொடுக்கும் இன்னொரு நன்மை என்னன்னா பருவக்காற்று மற்றும் மழை பொழிவு. கோடை காலங்கள்ல இந்தியா பெருங்கடல்ல இருந்து உருவாகும் ஈரமான காற்று வடக்கு பகுதிக்கு தள்ளப்படும். இந்த ஈரமான காற்று வடக்கே இருக்கும் இமயமலையை அடையும் போது அது இமயமலையின் உயரத்துக்கு போக முடியாம அங்கேயே தங்கி வட இந்தியா பகுதிகளுக்கு அளவுக்கும் அதிகமான மழையை உருவாக்கும். இந்த ஈரக்காற்றை இந்திய சைடுல இருந்து இந்த மலைகள் தடுக்கிறதுனால இது டிபெட்டுக்கும் போகாது. இதனாலதான் டிபெட் ரொம்ப வறண்ட இடமாக காணப்படுது. இது பெரும்பாலும் ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்துல நடக்கும். ஆனா வட இந்தியாவின் பரந்த சமவெளிகள்ல பெய்யும் மழையில இருந்து தண்ணீர் இங்க பெருசா வர்றதில்ல. அதுக்கு பதிலா அது வடக்குல உள்ள உயர்ந்த மலைகள் இருந்து வரும் நதிகள் இருந்து தான் வருது. இமயமலை மற்றும் ஹிண்ட்குஷ் மலைகள் அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் சர்க்கிளுக்கு அப்புறம் உலகின் மூணாவது பெரிய ஃப்ரெஷ் வாட்டர் பனியை சேமிச்சு வச்சிருக்கும் நல்ல தண்ணீர் சோர்ஸ் ஆகும். இதன் விளைவா இமயமலையில மட்டும் 15,000 தனித்தனி பனிப்பாறைகள் இருக்கு. இந்த பனிப்பாறைகளின் நல்ல தண்ணீரை கணக்கெடுத்தா அது 12,000 கியூபிக் கிலோமீட்டர் அளவிலான தண்ணீரை கொண்டு இருக்கு. உலகின் வலிமையான 3 ஆறுகள்னா இண்டஸ் நதி, கங்கை நதி மற்றும் பிரம்மபுத்திரா நதி. இந்த மலைகள்ல இருந்து வட இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் பகுதிக்குள்ள நுழையுது. சிந்து, கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகள்ல இருந்து இந்தியாவின் இந்த சமவெளி வழியா பாயும் எல்லா கிளை நதிகளும் இமயமலையின் பனிப்பாறைகள்னால உருவாக்கப்பட்டது. அதாவது இது ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியான நீரின் ஓட்டத்தை பராமரிக்குது. இந்த நதிகளுக்கு இது ஏராளமான மினரல்ஸ் மற்றும் சுத்தமான நியூட்ரியன்ஸை கொடுக்குது. இதனால இந்த நதிகள் போகும் பகுதிகளில் ஊட்டச்சத்தான மண்ணையும் நிலத்தையும் உருவாக்குது. அதாவது இந்த நதிகள் வளமான மற்றும் சக்தி வாய்ந்த இயற்கை உரங்களாக மாறி வளமான மண்ணை உருவாக்குது. இத சுருக்கமா சொல்லணும்னா உலகின் அதிக அளவுல உணவுப் பொருட்களை வளர்க்கக்கூடிய வளமான மற்றும் சக்தி வாய்ந்த விவசாய நிலத்தை இது உருவாக்குது. இதனால ஆண்டு முழுவதும் மக்களுக்கு தேவையான உணவு தானியங்களை உற்பத்தி செய்ய முடியுது. இந்தியாவின் பாப்புலேஷன் டென்சிட்டி, எலிவேஷன் மற்றும் அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டி மேப்புகளை ஒப்பிட்டு பார்த்தா பெரும்பாலான விவசாய உற்பத்தி திறன் வடக்கின் தட்டையான சமவெளிகள்ல தான் இருக்கு மற்றும் இங்கதான் மக்கள் தொகையும் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல கோட்டின் தெற்கே உள்ள இந்தியாவோட உள்புறத்துல விவசாய உற்பத்தி கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால மக்கள் தொகையும் குறைவா காணப்படுது. வட இந்தியா மாநிலமான உத்தரப்பிரதேஷ்ல இன்னைக்கு 25 கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்றது ஒரு சின்ன ஆச்சரியம்தான். ஏன்னா இது பாகிஸ்தான் மற்றும் பிரேசிலோட மொத்த மக்கள் தொகையை விட அதிகம். இந்த பகுதி யூகேவை விட சின்னது. அதே சமயம் இந்த கோட்டுக்கு கீழே இருக்கும் தெற்கு பகுதியில வடக்குல காணப்படும் அளவுக்கு வளமான விவசாய நிலங்கள் இல்லாததுனால மக்கள் தொகையும் அதுக்கு ஏத்த மாதிரி குறைவா இருக்கு. தெற்கு பகுதியில இப்படி இருப்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னா இங்க இருக்கும் பெரிய புவியியல் அமைப்பான டெக்கன் பிளாட்டோ. டெக்கன் பிளாட்டோ 600 மீட்டர் உயரம் கொண்ட ஒரு பெரிய வறண்ட பாறை மற்றும் மலைப்பாங்கான நிலப்பரப்பு.
வடக்கு பகுதியில விவசாய திறனை பெரிதா மேம்படுத்த இமயமலை இருக்குன்னா, தெற்கு பகுதியில அதே வேலையை செய்ய வேற ஒரு மலைத்தொடர் இருக்கு. அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதாவது வெஸ்டர்ன் கட்ஸ். இமயமலையை போல இது பெருசா ஆதிக்கம் செலுத்தலைனாலும் தெற்கு இந்தியாவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு முக்கிய மலைத்தொடராக இருந்து வருது. இதோட உயரம் 2000 மீட்டர். இது ஆஸ்திரேலியாவின் கிரேட் டிவைடிங் ரேஞ்ச் மலைத்தொடர்களை விட உயரம். இந்த ஆஸ்திரேலியாவின் மலைத்தொடர்கள் எப்படி ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை சமவெளியையும் இன்னொரு சைடுல இருக்கும் வறண்ட பாலைவனத்தையும் பிரிக்குதோ, அதே வேலையை தான் மேற்கு தொடர்ச்சி மலைகள் தெற்கு இந்தியாவுல இருக்கும் டெக்கன் பிளாட்டோவுக்கு செய்யுது. கிழக்குல இருக்கும் கடலுக்கும் மேற்குல இருக்கும் அரேபிய கடலுக்கும் இடையே ஒரு குறுகிய கடற்கரை சமவெளி மட்டுமே இருக்கு. இங்க கடல்ல இருந்து வீசும் காற்று உண்மையிலேயே மழையை ஏற்படுத்தும் திறன் கொண்டது. ஆனா இந்த ஈரமான காற்று மேற்கு தொடர்ச்சி மலையை அடைஞ்ச உடனே அது இந்த மலைகளை தாண்ட முடியாம இருக்குது. இதனால டெக்கன் பிளாட்டோ பகுதிகளில் இருந்து கிழக்கே உள்ள நிலங்கள் வறண்டதாகவும் உலர்ந்ததாகவும் இருக்கும். அதனாலதான் நீங்க இந்தியாவின் மழைப்பொழிவு வரைபடத்தை பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலைகளோட மேற்குல உள்ள கடலோர சமவெளி பகுதிகளில் ஏராளமான மழைப்பொழிவும் அதை தாண்டி இருக்கும் பகுதிகளில் ஓரளவுக்கு குறைந்த மழைப்பொழிவையும் பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை போலவே கிழக்கு பகுதியிலும் ஒரு மலைத்தொடர் இருக்கு. அதுதான் ஈஸ்டர்ன் கட்ஸ். ஆனா இந்த மலைகள் தொடர்ச்சியா இல்லாத காரணத்தினால பே ஆஃப் பெங்கால்ல இருந்து வரும் ஈரக்காற்றை இது தடுக்காது. இதனால டெக்கன் பிளாட்டோவின் உள்பகுதியில வடக்கை விட குறைவான மழையையே இது பெறுது. இதன் காரணமா இங்க விவசாயம் செய்யறது ரொம்ப கடினமான விஷயமாக இருந்து வருது. ஆனா இந்தியாவின் தென்பகுதியில உள்ள ஆறுகள் வடக்குல இருக்கிறது போல பனிப்பாறைகள்னால நிரம்பல, மாறாக அது மழையினால நிரம்பி இருக்கு. இது கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவேரி போன்ற நதிகளை மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்ல இருந்து தொடங்கி டெக்கன் பிளாட்டோ வழியா போய் பே ஆஃப் பெங்கால்ல கலக்குது. இமயமலை போல மேற்கு தொடர்ச்சி மலைகள் உயரமாகவும் கிடையாது. சைபீரியால இருந்து வரும் குளிர்ந்த காற்று இந்த மலைகளை வந்தும் சேராது. இதனால மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எந்த பனிப்பாறைகளும் கிடையாது. இந்த மலைகள்ல இருந்து வரும் ஆறுகள் எல்லாமே அரபிக்கடல்ல இருந்து வீசும் மழையினால நிரம்பி இருக்கு. இதனால தெற்கு இந்தியாவுக்கு வடக்குல இருக்கும் கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா நதிகள்ல இருக்கும் வளமான மினரல்ஸ் மற்றும் நியூட்ரியன்ஸ் போல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறது இல்ல. ரெண்டாவதா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருந்து வரும் நீரளவு வானிலையை பொறுத்து அமையுது. அதாவது சில நாட்கள் மழை பெய்யாத போது இங்க இருக்கும் ஆறுகள்ல குறைஞ்ச அளவான நீர் மட்டுமே கிடைக்குது. இது விவசாயத்துக்கு தேவையான நீர்ப்பாசனத்துக்கு குறைந்த நீரையே கொடுக்குது. அதுவே வடக்குல உள்ள ஆறுகள்ல நீர்ப்பாசனத்துக்கு தேவையான தண்ணீரை அளவுக்கு அதிகமாவே கொடுக்குது. இதனாலதான் மும்பை, ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் போன்ற இடங்கள்ல கோட்டுக்கு கீழே அதிக மக்கள் தொகை இருந்தாலும் வடக்குல நீங்க பாக்குறத போல தொடர்ச்சியா மக்கள் தொகை தெற்குல கிடையாது. அதுக்குன்னு தெற்குல இந்த கோட்டுக்கு கீழே இந்தியாவின் மக்கள் தொகை கம்மியா இருக்குன்னு அர்த்தம் இல்ல. ஏன்னா தெற்குல 70 கோடி மக்கள் வாழ்றாங்க. மொத்தத்துல உத்தரப்பிரதேஷ் மற்றும் பீகார் பகுதிகளில் வளமான மண், அளவுக்கு அதிகமான தண்ணீர், நல்ல விவசாய விளைச்சல் இருக்கிறதுனால இந்தியாவின் 50% மக்கள் வடக்கு பகுதியில இந்த கோட்டுக்கு மேல வாழ்றாங்க.